மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கண்ணபிரான் கீதையில் மொழிந்துள்ளார். மார்கழி மாதம் இவ்வாறு சிறப்பு மிக்கதாக இருக்கவும் நாட்டுப்புறங்களில் மார்கழி மாதத்தை பீடை மாதம் என்று சொல்லி மங்கள வினைகள் எதையும் ஆற்றாமல் தவிர்த்தும் வருகிறார்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்று திருப்பாவை தொடங்குகின்றது. srivilliputhur இல் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் கொடியாம் ஆண்டாள் ஆழ்வார்கள் பன்னிருவரில் ஒரே ஒரு பெண்ணாழ்வார் ஆவார். திருவரங்கத்துறை திருவரங்கநாதரை தம் மனத்துக்குள் நாயகராக வரித்து வாழ்ந்தவர் கோதை நாச்சியார். பெரியாழ்வார் பூமாலை சூட கோதை நாச்சியார் திருமாலுக்கு பாமாலை சூட்டினார். அவர் பாடிய பாடல்கள் இலக்கிய உலகின் இணையற்ற பாடல்கள் என கூறலாம். திருப்பாவை முப்பது பாடல்களை கொண்டது. திவ்ய பிரபந்த வியாக்கியான சக்கரவர்த்தியான பெரியவாச்சான் பிள்ளை சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாளின் பெருமையை பின்வருமாறு விளக்கியுள்ளார். ஆண்டாளின் பெருமையை அவர் எவ்வாறு விளக்கியுள்ளார் என்று பார்ப்போம். தேக நலத்தில் ஸ்ரத்தையுடைய சாதாரண மனிதர்களை விட ஆத்மஸ்வரூபம் அறிந்த ரிஷிகள் பல மடங்கு உயர்ந்தவர்கள். ரிஷிகளை விட ஆழ்வார்கள் பன்மடங்கு உயர்ந்தவர்கள். மற்ற ஆழ்வார்களை விட பெரியாழ்வார் எத்தனையோ மடங்கு உயர்ந்தவர். அந்த பெரியாழ்வாரை விட ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அநேக மடங்கு உயர்ந்தவர் என்று கூறுகிறார். திருப்பாவை முப்பது பாடல்களையும் நாம் பாடினால் பாதகங்கள் தீரும், பரமனடி கூடும். வேதத்தின் வித்தாக விளங்கும் கோதை தமிழான முப்பது பாடல்களையும் அறியாத மானுடரை இந்த உலகம் சுமப்பது தகாது என்று ஆன்றார் அருளிச் செய்தனர். எனவே தமிழராக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் இலக்கிய உலகின் இமயமாக விளங்கும் திருப்பாவை பாடல்களை கற்றுத் தேர்ந்து பாடி மகிழ்ந்து பரவசப்பட வேண்டும். இதன் வழி மார்கழி மாதம் பீடை மாதமாக இல்லாமல் பீடு கொண்டு நடக்கும் வெற்றி மாதமாக, பெருமை சேர்க்கின்ற மாதமாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சைவர்களுக்கு வாய்த்த thiruvembavai, வைணவர்களுக்கு வாய்த்த திருப்பாவை ஆகிய இரண்டும் கார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, வான் உள்ளவரை, வழியுள்ளவரை, மண் உள்ளவரை, நெருப்புள்ளவரை இவ்வுலகில் நின்று வாழும் நேர்த்திமிக்க பாடல்களாகும். வாருங்கள், மார்கழி திங்களின் முதல் பாடலை பார்ப்போம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேற் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்குப் பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று பாடல் தொடங்குகிறது. மார்கழி மாதம் முழு நிலா பெளர்ணமி நாள். மாதங்களில் மார்கழியும் ஒரு மாதத்தில் பெளர்ணமியும் தனிச்சிறப்பு வாய்ந்தவையாகும். இந்த நல்ல நாளில் வைகரையில் பனி நீராடப் போகலாம் வாருங்கள் என்று பெண்கள் கூட்டமாகச் சென்று வீட்டிலுள்ள பிற பெண்களை அழைக்கிறார்கள். நேரிழையீர் என்று அவர்கள் பிற பெண்களை அழைப்பது அந்த பெண்களை புகழ்வதற்கும் முன்னிலை படுத்தி தங்களோடு வாருங்கள் என்று அழைப்பதற்கும் அடித்தளமாய் அமைகின்றது எனலாம். கற்பனையில் srivilliputhur ஆய்ப்பாடி ஆகிறது. அந்த ஆய்ப்பாடியிலே பெருமையெல்லாம் பிறங்குகின்ற செல்வச் சிறு பெண்களாக ஆய்ப்பாடி வாழ் மகளிர் காட்சி அளிக்கிறார்கள். இனி பெண்களை தங்களோடு வாவென்று அழைத்த மகளிர் கண்ணனின் பல்வேறு சிறப்புகளை பாடி புகழ்கிறார்கள். கண்ணன் கரிய வேலினை கொண்டு காவல் காக்கும் கொடுந்தொழிலை மேற்கொண்டுள்ள நந்தகோபனுடைய மகன் என்றும், அழகுமிக்க கண்களை உடைய யசோதையின் இளம் சிங்கம் என்றும், கரிய திருமேனியையும் சிவந்த கண்களையும் கொண்டு ஒளிக்கு கதிரோனாகவும் குளிர்ச்சிக்கு முழு மதியோனாகவும் காட்சியளிப்போன் என்று புகழ்கிறார்கள். பாவை நோன்புக்கு பறை என்ற ஒரு வாத்தியம் வேண்டும். அந்த பறையை நாராயணனே நமக்கு நயந்து தருவான் என்றும் சொல்கிறார்கள். நாராயணன் மட்டும்தான் பறை தர முடியும் என்பதும், அவனிடத்து ஆறா அன்பு செலுத்தி பாவை நோன்பு மேற்கொள்ளும் நமக்கு மட்டும்தான் அருள் செய்வான் என்பதும் இந்த ஏகாரங்கள் வழங்கும் சிறப்பு பொருள்களாகும். இவ்வாறு உலகத்தில் உள்ளவர்கள் நம்மை புகழ நோன்பிலே ஊன்றி மார்கழி நீராடுவோம் பெண்களே வாருங்கள் என்று பிற மகளிரை அழைக்கின்றார்கள். இந்த திருப்பாடலில் அமைந்துள்ள ஒவ்வொரு சொல்லும் தேர்ந்தெடுத்த சொற்கள் எனலாம். அவற்றினும் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் என்னும் தொடர் முரண் தொடை நயம் அமைந்துள்ளதாகும். இந்த தொடர் நெஞ்சில் ஒரு இனிய காட்சி திரையினை விரிக்கின்றது. கம்பநாடரும் தம் இராமாயணத்தில் செங்கனும் கரிய கோலமேனியும் தேருமாகி எங்கனும் தோன்றுகின்றார் எனைவாரே ராமன் என்பார் என்று குறிப்பிட்டுள்ளதனை ஒப்பு நோக்கலாம்.
பறை வேண்டும் என்று நாராயணனை பாடிச் செல்வது ஒரு பேச்சுக்குத்தான், ஒரு வியாஜம்தான். ஆழ்ந்து நோக்கின் கிருஷ்ண பக்தியும் கைங்கரிய விருப்பமும் உள்ளடக்கித்தான் இந்த பெண்கள் இந்த பாவை நோன்பை நோக்கிறார்கள் என்றும், நோன்பு நோற்றால் மழை பெய்யும் என்றும், மழை பெய்தால் நாடு செழிக்கும் என்றும், நாடு செழித்தால் ஆய்ப்பாடியில் வாழ்வோர் ஆய்ப்பாடி பெண்களை நோற்று மழை பெய்தது என்று அவர்களை புகழ்வார்கள் என்றும் இப்பாட்டால் அறியப்படுகின்றன. மார்கழி திங்கள் எனத் தொடங்கி படிந்தேலோர் எம்பாவாய் என்று முடியும் இந்த திருப்பாவையில் அமைந்துள்ள ஒவ்வொரு அடியும் என்ன ஊட்டல் சக்தி நிறைந்த தொடர்களாகும். நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் என்னும் தொடர் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய் என்று முடிகிறது. பொழுது விடுவதற்கு முந்திய அதிகாலையை பிரம்ம முகூர்த்தம் என்பர். தூய அமைதியான அந்த விடியல் வேளையில் மார்கழி பனி நீராடி தொழுது நாராயணனிடம் பறை கேட்டு நோன்பு நோற்க இளமகளிர் எல்லாரையும் திரட்டிச் செல்லும் இனிய நிகழ்ச்சியினை இந்த பாடல் குறிக்கின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை வையத்து வாழ்வீர்கள் என்றோடு தொடங்குவோம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.